Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். Consumption of alcohol is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு. Be safe, don't drink and drive. பாதுகாப்பாக இருப்பீர், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. மீண்டும் இந்த காணொலி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நண்பர்களே, நாம் இந்த சேனல் வழியாக தொடர்ச்சியாக ஜோதிடம் குறித்த தகவல்களை எல்லாத்தையுமே தர்க்க ரீதியாக குறிப்பாக அனைவருக்கும் புரியக்கூடிய வகையில பார்த்துட்டு வரோம். இன்று நான் பார்க்கக்கூடிய தலைப்பு, சமூகத்துல ஒரு ஒரு நம்பிக்கை, குழப்பமான ஒரு நம்பிக்கை இருக்கு. அது தொடர்பான வீடியோ தான் இது. எந்த ஜாதகம் பேசும், யார் ஜாதகம் பலிக்கும், அப்பன் ஜாதகம் பலிக்குமா, பிள்ளை ஜாதகம் பலிக்குமா? அப்போ ஒரு ஜாதகம் இன்னொரு ஜாதகத்தை டிஸ்டர்ப் பண்ணுமா, அல்லது ஒரு குடும்பத்திற்கு யாருடைய ஜாதகத்தை பார்க்கணும்? பொதுவாக இரண்டு ஆண் குழந்தைகள் இருந்தா மூத்தவன் ஜாதகத்தை பாரு, ரெண்டு பொம்பளை பிள்ளை இருந்தா இளைய உள்ள ஜாதகத்தை பாரு, ஒரு ஆணும் ஒரு பொண்ணு இருந்துச்சுன்னா ஆம்பளை பிள்ளை ஜாதகத்தை பாரு, மூணு பொம்பளை பிள்ளையும் ஒரு ஆம்பளை பையன் இருந்தா ரெண்டாவது உள்ள ஜாதகத்தை பாருன்னு சொல்லி நிறைய சமூகத்துல நம்பிக்கைகள் இருக்கிறது. அப்ப ஒரு ஜாதகம் தான் அந்த குடும்பத்துக்கு பேசும், மற்ற ஜாதகங்கள்லாம் பேசாது, மற்ற ஜாதகங்களை பார்த்தாலும் பயன் இல்லை இப்படிங்கக்கூடிய இது நம்பிக்கை. இது வந்து மூட நம்பிக்கைன்னு கூட சொல்லலாம். அப்ப ஒரு ஜாதகம் ஒரு குடும்பத்தில் நடக்கக்கூடிய விஷயத்தை மட்டும் அல்லது ஒரு ஜாதகம் மட்டும் சொல்லுமா? அப்ப மற்ற ஜாதகங்கள்ல இருக்காதா? மற்ற ஜாதகங்கள்ல இல்லாத அவங்க வாழ்க்கையில நடக்கவே நடக்காதுன்னு இருக்கக்கூடிய விஷயம் இந்த ஒரு புள்ள இந்த ஒரு பையன் ஜாதகத்தினால இவங்களுக்கு எல்லாத்துக்கும் நடந்துருமா, அல்லது இந்த ஒரு பையன் ஜாதகம் இந்த குடும்பத்தை அழிச்சிருமா? இது மாதிரி நிறைய குழப்பமான கேள்விகள் இருக்கிறது. இது உண்மையா? அப்ப ஒரு ஜாதகமும் இன்னொரு ஜாதகமும் எப்படி அமைக்கப்படுகிறது, ஒரு குடும்ப நல குடும்ப அமைப்புகள் அப்படிங்கிறது எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது, இங்க பொதுவாக இந்த ஜோசியத்தை நீங்க எப்படி அணுகணும் அப்படின்னா, ஜோசியம் என்பது ஒரு ஒரு இயந்திரம் இல்லை, ஒரு இயந்திரத்தை பற்றிய கல்வி அல்ல. நிறைய பேர் கேட்பாங்க, சயின்ஸ் அப்படின்னா ஜோசியம் சயின்ஸா அப்படின்னு. சயின்ஸா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா சயின்ஸ் என்பது இன்று உண்மையானது, நாளை எது மாறலாம். ஒரு காலத்துல அணுவை உடைக்க முடியாது, எது கடைசியில உடைக்க முடியாமல் இருக்கிறதோ அது அணுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அணுவை உடைக்க முடியும்னு அதே சயின்ஸ் சொல்லுச்சு. ஒரு காலத்துல வந்து ரேடியோ அலைவரிசை தான் வந்து இருக்கிறதுலே சூப்பர் அலைவரிசைன்னு சொல்லுச்சு. இப்ப அதை விட அடுத்த அலைவரிசைகள் வந்துருச்சு. இன்னும் நிறைய விரிஞ்சுக்கிட்டே போகுது. அறிவியல் என்பது இன்று நம்மளால ஏற்றுக்கொள்ளக்கூடியது, நாளை அது ஏற்றுக்கொள்ளப்படாமல் அல்லது அதுக்கு அடுத்த அப்டேட் வந்துடலான்ற அடிப்படையில இங்க எல்லாத்தையுமே ஒரு ஒரு டெக்னிக்கலாக ஒரு மிஷினரிஸாக பார்க்க முடியாது ஜோசியத்தை. உதாரணத்துக்கு நீங்க ஒரு கார் ஓட்ட பழகுறீங்க, அந்த கார்ல வந்து கிளட்ஸ், பிரேக், ஆக்சிலேட்டர் அப்படின்னு சொல்லி வரிசையா இருக்குது. இதைத்தான் நீங்க மாறி மாறி மிதிக்க போறீங்க. டர்னிங்ல எப்படி மிதிக்கணும், டிராபிக்ல எப்படி மிதிக்கணும், ஹைவேல எப்படி மிதிக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே மூளைக்கு நீங்கள் பயிற்சி கொடுப்பது தானே தவிர இதுல உங்களுக்கு எல்லாமே கணக்குகளாலாம் எழுதி உங்களுக்கு கொடுக்க முடியாது. எல்லாத்தையும் சயின்ஸா ப்ரூவ் பண்ணி இந்த தூரத்தில் போகும்பொழுது இவ்வளவு காலை இவ்வளவு ப்ரெஷரை அமுக்க வேண்டும், மூளையின் மூளைக்கு இவ்வளவு சிந்தனைகள் செலுத்த வேண்டும்னா சொல்ல முடியாது. அது வந்து அவங்க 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 பயிற்சியை பழகிறது. இது வந்து என்னன்னா, இது வந்து ஒரு உணர்வு இல்லைங்களா? அதுபோல ஜோசியம் என்பது ஒரு உணர்வு.
இதுல நீங்க எல்லாத்தையுமே வந்து இப்படிதான் அப்படின்னு பார்க்க முடியாது. இதுல கொஞ்சம் உணர்வு ரீதியாக இன்னும் கொஞ்சம் டீப்பா சில விஷயங்கள் சொல்ல முடியாம புரிஞ்சுக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கு. அப்ப என்னுடைய அனுபவத்துல ஜோசியத்துல எல்லாத்தையும் பார்க்கிறப்ப ஒரு ஜாதகத்தை பார்க்கிறப்ப அந்த ஜாதகம் மட்டும் அந்த ஜாதகத்து குடும்பத்திற்கு பார்ப்பதற்கு போதுமானதா, அல்லது அவங்க ஒய்ஃப் ஜாதகம் பார்க்கணும், பிள்ளை ஜாதகம் பார்க்கணும், எல்லா ஜாதகமும் பேசும். இப்ப ஒரு கணவருடைய ஜாதகத்தை ஒரு லேடி கேட்குறாங்க, எனக்கு ஜாதகம் பார்க்கணும், யாருடைய ஜாதகத்தை பார்க்கணும், என்ன விஷயமா பார்க்கணும், பொதுவா பார்க்கணும். பொதுவா பார்க்கணும்னா உங்க ஃபர்ஸ்ட் உங்க கணவர் ஜாதகத்தை கொடுங்க, பொதுவா பார்க்குறேன், அதுல ஏதாச்சும் தேவை இருந்தா உங்க ஜாதகம் தேவைப்படும், அப்படி தேவை இருந்தா உங்க பிள்ளை ஜாதகம் தேவைப்படும். அப்ப பிள்ளை ஜாதகம் என் குடும்பத்துக்கு கெட்டது செய்யுமா? இல்லைங்க, உங்க ஜாதகத்துல அது கெட்டது இருக்கும், அது நடக்குமான்னு நிரூபிப்பதற்கு நாங்கள் புரிந்து கொள்வதற்கு பிள்ளை ஜாதகம் தேவைப்படும். அப்ப எல்லா ஜாதகத்திலும் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் நடக்கும் ஒரு குடும்பத்துக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா இங்க நிறைய பேர் நினைக்கிறாங்கன்னா வேற வேற ஜாதகங்கள் குடும்பத்துக்குள்ள இருக்குன்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை. பொதுவாக குரு கேது ஒரு ஜாதகத்துல இருந்துச்சுன்னா அவங்க குடும்பத்துல போய் பாருங்க, எல்லா ஜாதகத்திலையும் குருவும் கேதுவும் ஒன்னு அஞ்சு ஏழு ஒன்பதுல இருக்கும். சூரியனும் புதனும் தனித்து ஒரு ராசியில இருந்தா எல்லா ஜாதகத்திலையும் பாருங்க, இந்த சூரியன் புதன் தனித்தே இருக்கும். ஒரு குடும்பத்துல ஒருத்தருடைய ஜாதகத்துல பாத்தீங்கன்னா சூரியனுக்கு அஞ்சுலயோ ஏழுலயோ ஒன்பதுலயோ சந்திரன் இருந்தா அந்த குடும்பத்துல ஃபுல்லாவே ஒன்னு அஞ்சு ஏழு ஒன்பதுல சந்திரன் இருக்கும். அதே போல குரு சுக்கிரன் இணைவு, ஒரு ஜாதகத்துல குரு இருக்கக்கூடிய இடத்துல இருந்து ஒன்று ஐந்து ஏழு ஒன்பது மூணு பதினொன்னாம் இடங்களிலேயே அந்த குடும்பத்துல எல்லா ஜாதகத்திலையும் குரு இருக்கும். அப்படி ஏதாச்சும் ஒரு குரு மாறி இருந்தா அந்த குரு வக்ரமா இருக்கும். இது போல நிறைய லாஜிக், நிறைய ஒன்றுபட்ட இணைவுகள் ஒரு குடும்பத்துக்குள்ள இருக்கும். காரணம் என்னன்னா, ஒரே வீட்டுக்குள்ள வாழ்ந்து, ஒரே வாழ்க்கை, ஒரே சாப்பாடை சாப்பிட்டு, ஒரே வாழ்க்கையை வாழ்ந்து, ஒரே சம்பளம், ஒரே வாழ்க்கை, ஒரே சிந்தனைகள், ஒரே உணர்வு, நைட்டும் பகலும் பிள்ளைகளை பத்தி சிந்திக்கிறது, வாழ்க்கையை பத்தி எல்லாமே ஒன்னா இருக்கும் பொழுது ஜாதகம் மட்டும் எப்படி மாறிடும்? ஒரு ஜாதகத்துல ஒரு சுக்கிரன் ஒரு பொசிஷன் எடுக்குது. அப்ப அவங்க மனைவி ஜாதகத்துல சுக்கிரன் அதே பொசிஷன் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் சுக்கிரன் இந்த பொசிஷனை அடைவதற்கு அதில் வேறு ஒரு பொசிஷனை எடுத்து ரெடியா இருக்கும். இதே போலவே ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்தில் செவ்வாய் ஒரு பொசிஷன் எடுக்குதுன்னா அதே பொசிஷனை ஆண் ஜாதகத்துல எடுத்து வச்சிருக்கோம், அதே பொசிஷன் பிள்ளை ஜாதகத்துல இருக்கும். உங்களுக்கு புரியறதுக்காக சொல்றேன், ஒரு ஜாதகத்துல லட்சுமின்னு பேர் வரணும் அப்படின்னா அந்த ஜாதகத்துல சுக்கிரன் சில பொசிஷன்ல இருக்கணும். சரி, இப்ப ஒரு தாயினுடைய பெயர் லட்சுமி, அந்த தாயினுடைய கணவர், அதாவது வந்து ஒரு ஜாதகருடைய ஒரு குழந்தையினுடைய தாயினுடைய பெயர் லட்சுமி, அந்த குழந்தையினுடைய தந்தையினுடைய ஜாதகத்தில் அந்த சுக்கிரன் சில குறிப்பிட்ட பொசிஷன்ல இருந்தா தான் லட்சுமியை மனைவியாக அடைய முடியும். இந்த பையனுடைய ஜாதகத்திலையும் சுக்கிரன் ஒரு குறிப்பிட்ட பொசிஷன்ல இருந்தா தான் அந்த லட்சுமியை தாயாக அடைய முடியும். இந்த ஜாதகம் பையனுடைய ஜாதகத்தினுடைய அக்காவுடைய ஜாதகத்துல குறிப்பிட்ட பொசிஷன் சுக்கிரன் இருந்தா தான் இந்த லட்சுமி. அப்ப ஒரு பேரை அடைவதற்கு அந்த ஜாதகத்துல குறிப்பிட்ட பொசிஷன்ல அந்த கிரகம் இருக்கணும். அப்ப நம்ம சுத்தி இருக்கக்கூடிய இடம், நம்ம வீ-, வாழக்கூடிய வீடு, அப்ப எல்லாமே ஒரே தகவலை சொல்வதால் எல்லாருடைய ஜாதகத்திலையும் ஒவ்வொரு குறிப்பிட்ட கிரகமும் ஒவ்வொரு ஸ்டேட்டஸ் எல்லாம் இருக்குன்றதுனால இதை பார்த்தால் போதும், இது தேவையில்லை. அப்ப இது பேசுமா, இது பேசுமா, இது பேசாதா, இது ஒர்க் ஆகாதா, இது செயல் இழந்துருமா, அது காலாவதி ஆயிருமா, நிறைய குழப்பம் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு ஜாதகத்தை பாக்குறோம் சார், ஒரு ஒரு ஆண் ஜாதகத்தை பாக்குறோம். அந்த ஜாதகத்துல ஏதோ ஒரு காம்பினேஷன் அந்த ஜாதகருடைய நடத்தை தொடர்பான சிக்கலை கூறுகிறது. இவர் கொஞ்சம் நடத்தை சரியில்லாத அல்லது ஒரு ஒரு குளறுபடியான ஒரு பெண் தொடர்பு இருக்கக்கூடிய ஆளுன்னு சொல்லுது. உடனே அதை சொல்லிடணுமானா சொல்லணுன்ற அவசியம் இல்லை. அவங்க மனைவி ஜாதகத்தை வாங்கி பார்க்கலாம். பார்க்கும்பொழுது ஆமாங்க இதுலயும் அப்படித்தாங்க தெரியுது அப்படிங்கிறப்ப அப்பயும் சொல்ல தேவையில்லை. பிள்ளை ஜாதகத்தை வாங்கி பார்க்கலாம், பிள்ளை ஜாதகத்திலையும் அப்படித்தான் சொல்லுது அப்படிங்கிறப்ப இப்பயும் நீங்க என்ன சொல்லணும் அப்படின்னா, இதுல இன்னொரு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இவங்களும் இவங்க மனைவியும் ஓடி வந்து திருமணம் பண்ணவங்களா இருப்பாங்க. ஏற்கனவே சமூகத்தால் இது ஒரு பிரச்சனையான திருமணமாக அடித்து விரட்டப்பட்ட அல்லது குடும்பத்துல சண்டையாகி இது ஒரு கலவரமான திருமணமாக ஆகி இதுவே பேரை கெடுத்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த விஷயத்தை தான் இந்த ஜாதகங்கள் குறிப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நம்மளால எல்லாத்தையும் ஒரு போல பார்க்க முடியாதுன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு ஜாதகத்தை பார்க்கும் பொழுது இந்த ஜாதகத்துல இது நடக்குமா அப்படின்னா நடக்கும். அப்ப பிள்ளை ஜாதகத்துல அதை ஊர்ஜிதப்படுத்தணும், மனைவி ஜாதகத்துல ஊர்ஜிதப்படுத்தணும். காரணம் என்ன அப்படின்னா, இப்ப உதாரணமா உங்களுக்கு புரியறதுக்கு அடுத்த ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு தந்தை இருக்கிறாரு, அவருக்கு பன்னிரெண்டு குழந்தைகள். இப்பதானே ரெண்டு குழந்தை, முன்னால பதினஞ்சு இருபது குழந்தை பெத்துக்கிட்டாங்கல்ல, பன்னிரெண்டு குழந்தைகள், பன்னிரெண்டு பேருக்கும் பன்னிரெண்டு லக்னங்கள், வேற வேற லக்னங்கள். அப்ப அதுல இருக்கக்கூடிய ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பத்தாம் இடம்னா வேற வேற. அவங்க அப்பாவுடைய குணத்தை ஒவ்வொரு ஜாதகத்திலையும் புரிஞ்சுக்கணும்னா வேற வேற அப்பாவுடைய குணம் வரும். அப்பா ஆனா அப்பா ஒண்ணுதானே, சரிதான் இல்லைங்களா? அப்ப எப்படி அப்பா வேற வேற அப்பா குணம் எப்படி வரும்? அப்ப எல்லாருடைய ஜாதகத்திலையும் அப்பாவை நான் புரிந்து கொள்வதற்கு இதுல எந்த ஜாதகத்தை பார்க்க வேண்டும் அப்படின்னா, அதுல நாலாவது உள்ள பேரு முரளி. முரளி கொஞ்சம் நடக்க முடியாத பையன், இடுப்பு கொஞ்சம் உடஞ்சு போய் கிடக்கு, இன்னும் கொஞ்சம் எழுந்து நடக்கல அப்படிங்கிறப்ப அவங்க அப்பா அந்த பையனை கொஞ்சம் கேர் எடுத்து தூக்கிக்குவார் நடக்கிறப்ப. இந்த கணேசன் இருக்கான் பாருங்க, ஏழாவது புள்ள, அவனுக்கு பசி வந்தா கண்ணெல்லாம் சொறி மயக்கம் போட்டுருவான், கொஞ்ச நேரம் பசி தாங்க மாட்டான். அப்ப எல்லாருக்கும் சாப்பாடு செய்யறப்ப அவங்க அம்மா ஓடியாந்து அந்த கணேசனுக்கு மட்டும் வாயா அப்படின்னு சொல்லி இடுப்பு தூக்கி வச்சு ரெண்டு வாயை ஊட்டி விடும். அப்ப அந்த பிள்ளை மேல எக்ஸ்ட்ரா கேடு கேர் எடுக்கிறாங்களா, இல்லைன்னா அந்த பிள்ளைக்கு வந்து ஏதாச்சும் முக்கியத்துவம் இல்ல, அந்த பையனுக்கு அந்த சிக்கு இருக்கு. அப்ப அந்த பையனுடைய ஜாதகம் எப்படி இயங்குகிறதோ, அந்த பையனுடைய வாழ்க்கை எப்படி இயங்குகிறதோ அதற்கு தகுந்தாறு போல் இந்த அம்மாவும் இயங்கணுன்ற அமைப்புக்காக அந்த ஜாதகத்துல அம்மாவுடைய பொசிஷனை சில குறிப்பிட்ட மாறுதல்களோடு அந்த பையனுடைய ஜாதகம் பெற்றிருக்கும். அப்ப மூத்த பையன் சுரேஷ், அவன் பெரிய வாளு, அவனை அடிச்சு துவைச்சு வச்சிருந்தா தான் அவனை உருப்பட வைக்க முடியுங்கிறப்ப அந்த பையன்ட்ட அவங்க அப்பா கடுமையா இருப்பாரு. அப்ப அதே கடுமையை ஏழாவது பையனான வெங்கடேஷ்ட காட்ட தேவையில்லை அவரு, சரிதான் இல்லைங்களா? அப்ப இந்த அப்ப காட்ட தேவையில்லைன்றப்ப அந்த வெங்கடேஷ் ஜாதகத்தில் தந்தையினுடைய பொசிஷன் ஒரு மாதிரியும், சுரேஷ் ஜாதகத்துல தந்தையினுடைய பொசிஷன் ஒரு மாதிரியும், கணேசுடைய ஜாதகத்துல தந்தை, அப்ப எல்லா அப்ப பனிரெண்டு குணங்களை கொண்ட தந்தை இருக்கிறார். காரணம் என்னன்னா பனிரெண்டு நபர்கள் இருக்கிறார்கள். அப்ப இந்த தந்தையினுடைய குணத்தை புரிந்து கொள்வதற்கு பனிரெண்டு ஜாதகங்களும் தேவை. காரணம் என்ன? அப்ப இந்த தந்தை ஜாதகத்துல இந்த பன்னிரெண்டு குணமும் தெரியாதானா? தெரியும், அவர் எப்பயுமே வெளிப்படுத்த மாட்டார் இல்லையா?
அப்ப யார் யார்கிட்ட எப்படி நடந்துக்குவாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ரெண்டு ஜாதகத்தையும் கம்பைன் பண்ணணும். இது வந்து ஒரு திருமண பொருத்தம் பாக்குறது மாதிரி நினைச்சுக்கோங்களேன், புரிஞ்சுக்கிறதுக்கான சொன்னேன். திருமண பொருத்தம் ஹம்பக் புரிஞ்சுக்குங்க. அப்ப இங்க என்னத்தை பார்க்கணும் அப்படின்னா, ஒரு ஜாதகரை பற்றி தெரிந்து கொள்வதற்கு அந்த ஜாதகரை பார்க்க வேண்டும், அவருடைய மனைவியை பார்க்க வேண்டும், பிள்ளைகளை பார்க்க வேண்டும். ஒரு பிள்ளையை பற்றி தெரிந்து கொள்வதற்கு அந்த பிள்ளையுடைய ஜாதகத்தை பார்க்கணும், அவங்க அப்பா அம்மா ஜாதகத்தை பார்க்கணும். ஒரு பையன், ஒரு வாலிப பருவனை பற்றி தெரிந்து கொள்வதற்கு அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் அவங்க தான் பேர்களை கேட்டு அவங்களுடைய குணங்களை புரிந்து கொள்ளலாம். இந்த பையனுடைய அப்பா அம்மா ஜாதகத்தை கண்டிப்பா பார்க்கணும். அப்ப ஒரு ஜாதகம் இன்னொரு ஜாதகத்தை, சார் அப்ப ஏன் சார் இன்னொரு ஜாதகத்தை பாக்குறீங்க, அதான் ஒரு குடும்பத்துல ஒரு ஜாதகமே ஒர்க் ஆகும்னு சொல்லிட்டீங்க, பிறகு எதற்கு இன்னொரு ஜாதகம்? ஒரு சம்பவத்தை குறிப்பிடுவதற்காக முப்பத்தி ரெண்டு காரணிகள் இருக்குன்னு நான் ஏற்கனவே சில வீடியோக்குள்ள சொல்லிக்கிறேன். இப்ப நான் இந்த இடத்துல உட்காந்து வீடியோ போடணும்னா அதுக்கு எனக்கு வீடியோ போடணும்னு என்ன வரணும், அதுக்கு ஒரு தலைப்பு கிடைக்கணும், அதை போடுறதுக்கு இந்த கரண்ட் இதெல்லாம் கொஞ்சம் எனக்கு சப்போர்ட் பண்ணணும். இன்னும் நிறைய இது மாதிரி முப்பத்தி ரெண்டு காரணிகள் ஒரு ஒன்று சேர்ந்த பிறகுதான் ஒரு நிகழ்வு நடக்க துவங்குகிறது. இதே போல ஒரு நிகழ்வை அனுமானிப்பதற்கும் முப்பத்தி ரெண்டு காரணிகள் வழியாக அனுமானிக்கலாம். இதுல ரெண்டு மூணு காரணிகள் இருந்தா கூட இந்த இந்த விஷயம் இப்படித்தான் நடக்கும்னு அனுமானிக்கலாம், ஆனா அதுதான் பிக்ஸ் பண்ண முடியாது. அப்ப ஜோதிடம் என்பது ஒரு முழுமை அடையாத, முழுமை அடையாதன்னா ஜோசியத்தின் மேல குறையில்லை, அதை கற்றுக்கொண்ட எங்களை போன்ற நபர்களுக்கு அவ்வளவு புத்தி இல்லை. காரணம் என்னன்னா, இது வந்து ரொம்ப உயரிய புத்தியுடைய ஒரு துறை. இதுல வந்து நம்ம சகஜமாக வெகுஜன மக்களாக ஒரு உலகியல் வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய நாங்க எங்களுக்குன்ற ஒரு அறிவுத்தன்மை இருக்கு. அந்த அறிவுத்தன்மைக்குள்ள அணுகக்கூடிய அளவுக்கு எங்களுக்குன்னு ஒரு அந்த அறிவு தெளிவு இருக்கு இல்லைங்களா, அது ஒரு லிமிட்டேஷன்ல தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம இப்ப பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய கிரக நிலைகள் கொஞ்சம் முன்னால வாக்கியம் இருந்துச்சு, அதுக்கப்புறம் திருக்கணிதம் வந்துச்சு, எபிமெரிஸ் வந்துச்சு, இப்ப சுவிஸ், போன வாரம் நாசால பிளானடரி பொசிஷனை லேட்டஸ்டா வெளியிட்டு இருக்காங்க. அது சில டிகிரிஸ் டிஃபரெண்ட் இருக்கு. அப்ப அதுவும் அப்டேட் ஆகுது. அப்ப அதுவும் எங்களிடம் முழுமையாக, எங்களிடம் நம்மளிடம் எல்லாமே நம்ம தான் நம்ம தானே பயன்படுத்துறோம். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தரவுகள் முழுமையா இல்லை. அந்த தரவுகள் அடிப்படையில் அனுமானிக்கக்கூடிய அனுமானத்திற்கான விதிகள் கொஞ்சம் தான் தெரியும் நம்மளுக்கு. நம்மளுக்கு எல்லா விதிகளும் தெரியும்லாம் தம்பட்டம் அடிக்கக்கூடாது. எல்லாருக்கும் எல்லாமே தெரியாது. அந்த அளவு தெரிஞ்சுன்னா நம்ம இறைவனாயிரும். அவர்கள் எல்லாமே தெரிந்து விட்டால் நான் இறைவனாகி விடுவேன்றது போல அப்படி இல்லை. நமக்கு தெரிந்த சில விதிகளை வைத்துக்கொண்டு இங்க ஜாதகங்கள் அடிப்படையில் வாழ்க்கையை அனுமானிக்க முயற்சி எடுக்கிறோம். அப்ப எனக்கு தெரியாத விதிகள் அடிப்படையில் அந்த ஜாதகம் இயங்கிக் கொண்டிருக்கும் போது என்னால் கண்டுபிடிக்க முடியாமல் போய்விடலாம். அதற்காக என்ன செய்யறோம்னா, இதை புரிஞ்சுக்க முடியல அப்படிங்கிற எங்களுக்கு ஒரு குழப்பம் வரும் பொழுது, சரி உங்க ஒய்ஃப் ஜாதகத்தை கொடுங்க சார், உங்க பிள்ளை ஜாதகத்தை கொடுங்க சார் இப்படின்னு வாங்கி பார்க்கலாமே தவிர இந்த ஜாதகத்தில் இல்லாத ஒரு விஷயத்தை அவன் பிள்ளை ஜாதகம் கொடுக்காதுன்றதை புரிஞ்சுக்கணும். அப்ப அந்த ஜாதகம் தான் பேசுன்றதெல்லாம் கிடையாது. சில விஷயங்கள் சில ஜாதகங்களில் புரியும். இப்ப ஒரு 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 ஜாதகத்துல ஒரு ஜாதகத்தை திருப்புறீங்க, சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்குது தனியா ஒரு கட்டத்துல, அல்லது குருவும் கேதுவும் சேர்ந்து இருக்குது, அல்லது சூரியன் புதன் சந்திரன் சேர்ந்து இருக்குது. அப்ப நம்மளுக்கு தோணுது இந்த வீட்டுல யாரோ ஒருத்தவங்க தத்து கொடுத்து எடுத்துருக்குறாங்க அப்படின்னு தோணுது. அப்ப அந்த அந்த குடும்பத்துல கூடிய எல்லா ஜாதகங்களையும் கொடுங்கன்னு சொல்றப்ப சில ஜாதகங்கள் அதை இண்டிகேட் பண்ணும். அப்ப இந்த பையனுடைய ரூட்ல ஏதோ தப்பு நடக்க போகுது, இல்லைன்னா தத்து கொடுக்கறது சம்பந்தமான முடிவுகள் எடுக்க போறாங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்ப ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டு அதை ஊர்ஜிதப்படுத்துவதற்கு, இப்ப நீங்க ஒரு டாக்டர்கிட்ட போறீங்க, சார் தலைவலிச்சுட்டே இருக்கு சார் அப்படிங்கிறப்ப ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு ஜீரணம் சம்பந்தமான ஒரு டேப்லெட்டும் ஒரு விட்டமின் டேப்லெட்டும் கொஞ்சம் தூங்குறதுக்கான டேப்லெட்டும் ஒரு பாராசிட்டமால் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறாரு. ரெண்டு நாள் கழிச்சு திருப்பி தலைவலிக்குதுன்னு போறீங்க, சார் தலைவலிக்குதா அமுக்கி பாக்குறாரு, இந்த இடத்துல அமுக்கி பாக்குறாரு, கண்ணை பாக்குறாரு, காதுக்குள்ள ஏதாச்சும் இருக்கான்னு பாக்குறாரு, கழுத்து நரம்புகள் ஏதாச்சும் பிரச்சனை இருக்கான்னு பாக்குறாரு, லைட்டா ஆட்டி பாக்குறாரு. ஒரு எக்ஸ்ரே எடுத்துட்டு வாங்க சார் செக் பண்ணிடலாங்கிறாரு. எக்ஸ்ரே எடுத்துட்டு வந்து பார்த்தாச்சு, எக்ஸ்ரேல ஒன்றும் இல்லையா சார். சார் ஒரு எம்ஆர்ஐ ஒன்று போட்டுடலாமா சார், சிடி ஸ்கேன் ஒன்று போட்டுடலாமா அப்படின்னு கேட்கிறாரு. இதெல்லாம் ஏன் கேட்கிறாரு? அவருக்கு தெரியாத டாக்டருக்குன்னா இல்ல, அவரு ஒரு ஒரு அவர் ஒரு ஒரு விஷயத்தை அனுமானிக்கிறார், ஒருவேளை அதுவா இருக்கலாமான்னு யோசிக்கிறார். அதை ஊர்ஜிதப்படுத்துவதற்காக இன்னொரு ஸ்கேன் எடுக்கிறது போல இந்த ஜோசிக்காரங்க சில விஷயங்களை புரிந்து கொள்வதற்காக ஸ்கேன் எடுக்கிறாங்களே தவிர மற்றபடி இந்த புள்ள ஜாதகம் வந்ததுனாலதான் அந்த குடும்பம் அழிஞ்சு போச்சு, மூணாவது பையன் ஜாதகம் தான் பேசும், ரெண்டாவது பையன் ஜாதகம் தான் பேசும், முதல் பையன் ஜாதகம் தான் பேசலாம். எல்லா ஜாதகமும் அவரவருக்கு அவரவர் ஜாதகம் தான் பேசும். நீங்க எத்தனை புள்ள பெற்றிருந்தாலும் உங்க வாழ்க்கையை பத்தி புரிஞ்சு கொள்வதற்கு உங்க ஜாதகத்தை தான் எடுத்து பேசணும். அந்தந்த புள்ள ஜாதகத்துக்கு படிப்புக்கோ பா உடம்புக்கோ ஏதாச்சும் பிரச்சனை வந்தா அந்த பையன் ஜாதகத்தை தான் தூக்கிட்டு போகணும். மற்ற ஜாதகங்கள் உபஜாதகங்களாக கருதப்படுமே ஒழிய அது ஒரிஜினல் ஜாதகம் கிடையாது. இதுல இருக்கக்கூடிய தகவல்களுடைய உபரிகளை அந்த தகவலை எடுப்பதற்காக பயன்படுத்தப்படுகிறது. அது மட்டும் இல்லாம எப்ப பார்த்தாலும் ஜாதகத்தை தூக்கிட்டு அலையாதீங்க சார். ஒரு ஒரு குழந்தை பிறந்தோடனே அந்த குழந்தையே வரோம் சார். போன வாரம் என்கிட்ட ஒரு கஸ்டமர் வந்தாங்க. அந்த கஸ்டமருடைய பையன் சொன்னபடி கேட்கவே மாட்டானா சார். என் ஏன்டா இவனை பெத்தோன்ற அளவுக்கு அவங்க முடிவு பண்ணி அவங்க புலம்பிட்டு போறாங்க. அந்த கஸ்டமர் இருக்கும்போது வெளியே ஒரு கஸ்டமர் உட்காந்துருக்காங்க. அவங்க வந்து சார் இப்படி பையன் இருந்தா கூட போதும் சார், எங்களுக்கு குழந்தையே இல்லை சார் அப்படின்னு அழுகுறாங்க. ரெண்டு பேருடைய புரிஞ்சுக்கிட்டீங்களா அந்த விஷயம் என்னன்னு? அப்ப இவங்களுக்கு கிடைச்ச ஒரு விஷயத்த குழப்பிக்கிட்டே இருக்கிறாங்க, அவங்களுக்கு கிடைக்கவே இல்லை இன்னும். இதை விட கேவலமா ஒரு பையன் வந்தா கூட பரவாயில்ல சார், பரவாயில்ல நாங்க வளர்த்துக்கிறோம் சார், குழந்தையே இல்லை சார் எங்களுக்கு, ரொம்ப நாள் போராடுறோம் சார் அப்படின்னு அழுகுறாங்க. அப்ப புரிஞ்சுக்குங்க, இங்க நமக்கு கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடுன்னு சொல்லி மயக்கமா கலக்கமா பாட்டுல வர்றது போல எல்லாத்தையும் பாசிட்டிவா எடுத்துக்கோங்க. அதிர்ஷ்டங்கள் அப்படிங்கிறது உங்க ஜாதகத்துல இருந்தா தான் உங்க பையன் ஜாதகத்து வழியா வரும். துரதிர்ஷ்டம் என்பதும் உங்கள் ஜாதகத்துல இருந்தா தான் உங்க பையன் ஜாதகம் புள்ள ஜாதகத்து வழியா வருமே தவிர இந்த புள்ள பெத்ததுனாலதான் நான் இப்படி ஆயிட்டேன், இந்த புள்ள பிறந்ததுனாலதான் மாமன் இப்படி ஆயிட்டாருன்றதெல்லாம் இல்லை. அப்ப ஜாதகங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கை மாற்றி அமைக்காது, உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகிறதை குறிகாட்டும். அப்போ உங்களுக்கு குறிகாட்டுவதில் உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது அதை மறைச்சிருக்கலாம், எனக்கு அதை பார்க்க தெரியாம இருக்கலாம். ஆனா இதை விட பெட்டர் ரூல்ல உங்க உங்க பையன் ஜாதகம் இண்டிகேட் பண்ணலாம். அதை பார்த்து நான் ஈஸியா கண்டுபிடிச்சு உங்களுக்கு சொல்லிடலாம். இதுக்காகத்தான் உறவுகளுடைய ஜாதகங்களை நம்ம வாங்குறோமே தவிர மற்றபடி பத்து வயது வரை பிள்ளைகளுடைய ஜாதகத்தை பார்க்காமல் இருப்பது பெட்டர். பத்து வயசு வரைக்கும் ஏதாச்சும் உடம்பு பிரச்சனையா இருந்தா தூக்கிட்டு வந்து பார்க்கலாம். அதுலயும் குறிப்பா நிறைய பேர் சார் ஐசியூல சேர்த்துட்டோம் பிள்ளைய, என்ன சார் ஆகும் அப்படின்னு போன் அடிக்கிறாங்க. ஐசியூல சேர்த்துட்டா எங்களுக்கு எங்க போன் அடிக்கிறீங்க? டாக்டரை நம்புங்க, அதை விட கடவுளை நம்புங்க, இதை தவிர வேற எதையும் நம்பாதீங்க. டாக்டர் சொல்லக்கூடிய ஒப்பீனியன் எடுங்க. சில பேர் வந்து டாக்டர் வந்து முடிவு பண்ணிட்டாங்க சார் இந்த இன்ஜெக்ஷன் போடலாமான்னு இருக்காங்க. அந்த இன்ஜெக்ஷன் பேரு வேணா சொல்றேன், அவங்களே உட்காந்து கால்குலேட் பண்ணுவாங்க. ஏ பி சி டி ரெண்டு மூணு அஞ்சு எட்டுன்னு சொல்லி கூட்டி போட்டு சார் இந்த இன்ஜெக்ஷன் எட்டுல வந்து நிக்குது சார், என் பையனுக்கு எட்டே ஆகாது சார். என்ன சார் இது குழப்பமான ஒரு முடிவு உங்களுக்கு, ஏன் சார் இப்படி மென்டல் மாதிரி இருக்கீங்க, அதெல்லாம் விட்டுருங்க சார், ஜோசியத்தை நம்பாதீங்க சார், நான் டாக்டர் நம்புங்க சார்னு கடைசி நேரத்தில் அவங்களுக்கு வந்து கிளாஸ் எடுக்க வேண்டியதா இருக்கு. அப்ப நிறைய பேர் இந்த கூகுள் யூடியூப் இது வழியா பார்த்து நம்பர்களை எண்ணி நல்ல நேரங்களை எண்ணி ரொம்ப போட்டு குழப்பாதீங்க சார். ஜோசியம் என்பது உங்களுக்கு ஒரு வழிகாட்டி தான் சார், அது உங்க வாழ்க்கையிலன்றதை புரிஞ்சுக்குங்க. அதனால வந்து எந்த ஜாதகத்தை பார்க்கணும் எப்படி பார்க்கணுன்ற குழப்பங்கள் தேவையில்லை. உங்களுக்கு யாருக்கு பிரச்சனையோ அவர் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு போய் பாருங்க. அதுலயும் பரிகாரம் கிரிகாரம் போட்டு உருட்டுறாள்கிட்ட கொஞ்சம் கவனமா இருங்க. ஏதாச்சும் பரிகாரம் பண்ணணும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா யாராச்சும் கஷ்டப்படுறவங்களுக்கு உதவுங்க. அவ்வளவுதாங்க சார் ஜோசியம். மற்றபடி இதில் குழப்பிக் கொள்வதற்கு எதுவும் இல்லை. யாருக்கு என்ன தேவையோ அந்த ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு போய் ஜோசியத்தை கேளுங்க. அதுக்கு உபஜாதகங்களாக குடும்ப ஜாதகங்களை எடுத்துட்டு போங்களே தவிர இவர் ஜாதகம் பேசி இவர் ஜாதகம் தான் பேசி இவர் பிறந்ததுக்கு அப்புறம் இவர் ஜாதகம் தான் பேசுன்ற எந்த ஒரு விதிகளும் எந்த ஒரு மூல நூல்களிலும் இல்லை. அவரவர் ஜாதகம் அவரவருக்கு பேசும். ஆஹ் மேலும் இந்த ரூல்ஸ் ராஜநாடி விதிகள் அடிப்படையில் நிறைய விஷயங்கள் நான் வந்து வரிசையா வீடியோ போட்டுருக்கேன். நிறைய பேர் வந்து சார் உங்களுடைய உங்களுடைய அந்த ரூல்ஸை கத்துக்கணும் சார், ராஜநாடி கிளாஸ் நடக்குதுன்னா ஆமா ஆன்லைன்ல போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதி மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி கோயம்புத்தூர்ல நேரடி கிளாஸ் ஒரு நாள் இருக்கு. அதுல வந்து கலந்துக்கிட்டவங்க தொண்ணூறு நாள் ஆன்லைன் பயிற்சியையும் கலந்துக்கலாம். சார் என்னால பயிற்சிக்கெல்லாம் வர முடியாது சார், நான் பிஸி ஷெட்யூல்ல இருக்கேன் சார், ஏதாச்சும் புக் இருக்கா அப்படின்னா ராஜநாடி ஜோதிட சாஸ்திரம் புத்தகங்கள் உங்களுக்கு கிடைக்குது. அதை நீங்க எனக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க, நான் உங்களுக்கு போஸ்டல் பண்ணி வைக்க சொல்றேன். ஆஹ் உங்களுக்கு ஜாதகங்கள் பார்க்கணும்னா கூட நான் பாக்குறேன். நிறைய பேர் வந்து ஃபோன் போட்டு எடுத்தோடனே சார் மிதுன லக்னம் கடகராசி இப்படி சொல்லி நீங்க அதெல்லாம் சொல்லாதீங்க சார். இது வந்து பொதுவா நான் என்ன ராசி பலனா சொல்றேன் அதெல்லாம் இல்லை. நான் என்னுடைய வீடியோக்கள் பாருங்க, ராசி பலனே இருக்காது. ஜாதகங்கள் தான் பேசும், கிரகங்கள் தான் பேசும் என்ற அடிப்படையில் உங்களுக்கு என்ன தேவை இருந்தாலும் எனது இந்த மேலே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப்ல பண்ணுங்க, கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவோம். நான் உங்களுக்கு கான்டாக்ட்ல வருவேன். மேலும் நிறைய தகவல்களை இந்த வீடியோ வழியாக பேசலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் மேலும் நிறைய தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு ஜோதிடர் ராஜநாடி காப்பா.
உங்களுக்கு ஜோதிடத்தை எளிதாக கற்க ஆசையா? உடனடியாக இணைந்து கொள்ளுங்கள் ராஜநாடி எளிய முறை ஜோதிட பயிற்சியில். மேலும் தகவலுக்கு ஒன்பது ஒன்பது நான்கு ஒன்று இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் ஆறு மூன்று ஒன்று.